Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்த சுண்டைக்காய் வச்சு தான் ஒரு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் காய்ச்ச சுண்டைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சுண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. மூணு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பதினஞ்சு பல்லு சின்ன வெங்காயம், அது ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக போடுறதாலும் போட்டுக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். நான் வந்து இன்றைக்கி ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இங்கே பாருங்கள், ஒரு இருபது பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், எலுமிச்சை அளவில் புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி சுண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்ய சொல்லி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சுண்டைக்காய் புளிக்குழம்புக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் எடுத்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதான் ரொம்ப நல்லது. பாருங்க, நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நமக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி வெட்டி வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வந்து இப்போ சுண்டைக்காய் இப்படியே நம்ம சேர்க்க முடியாதுல்ல. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சுண்டைக்காவை ஒவ்வொரு ப இடிச்சுக்கலாம். பாருங்க, நான் வந்து மோர் ஊற்றி இப்படி சுண்டைக்காவை உடச்சி போட்டுக்கிட்டேன் பாருங்க. அப்போ தான் நமக்கு வந்து கருக்காமல் இருக்கும். அதனால தான் மோரில் ஊற போட்டுக்கோங்க. இப்படி இங்கே பாருங்க, நான் இப்படி சுண்டைக்காவை எடுத்து ஆல்ரெடி நான் உடச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதை போட்டு இப்படி இப்படி ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்படி எடுத்து இங்கே பாருங்க, இப்படி போட்டு வைங்க. அப்போ தான் நமக்கு கருக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் நம்ம இடிச்சுக்கலாம். பாருங்க, ஒன்று ரெண்டாக இப்படி இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி எடுத்து இப்படி போடுங்க. அப்போ தான் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அந்த மசாலாலாம் உள்ளே சேரும். அதனால தான் இப்படி ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இப்படி உரல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கத்தியை வச்சு கீறி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் உரல் இருக்கிறதுனால நான் இப்படி இடித்து போட்டுக்கிறேன். பாருங்க, இருக்கிற எல்லாத்தையும் இப்பயும் உடச்சி நான் போட்டுக்கிறேன். மோரில் ஊற போடுங்க, இல்லைன்னா கருத்து போயிடும் சுண்டக்காய். சுகருக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுங்க. சுண்டக்காய் சட்னி வைக்கலாம், சுண்டக்காய் துவையல் வைக்கலாம். நான் வந்து சுண்டக்காவை இப்படி ஒன்று ரெண்டாக எல்லாத்தையும் உடச்சி எடுத்தாச்சு. மோரில் ஊற போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சுண்டைக்காவை சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து இப்போ சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சுண்டக்காய் கொஞ்சம் கசப்பு தன்மையாக தான் இருக்கும், இருந்தாலும் நல்லா சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்க, இப்படி ஒன்று ரெண்டாக உடச்சிக்கோங்க. மோரில் ஊற போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். உங்கள்கிட்ட உரல் இல்லை அப்படின்னா இங்கே வந்து கத்தியால் கீறிக்கோங்க. பாருங்கள், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இப்போ ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ண போகிறோம். வாங்க பாருங்கள், நம்ம வந்து ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மசாலா அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாம்பார் பொடியும் சேர்த்துட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள். சுண்டக்காய் புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ புளி கரைசல் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம புளி தண்ணி ஊற வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இப்படி கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு வந்து இப்போ கொதி வரட்டும் நல்லா. பாருங்கள், நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்க, நமக்கு வந்து நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. மசாலா வாடெல்லாம் நல்லா போயிட்டு இங்கே பாருங்க, சூப்பராக சுண்டைக்காய் புளிக்குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதில் வந்து நீங்கள் தேங்காய் பால் ஊற்றணுன்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேங்காய் பால் ஊற்றலை. பாருங்க, சைடில் ஃபுல்லாக எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கும் பாருங்க. சூப்பராக சுவையாக சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் இப்படி போட்டு நம்ம புளிக்குழம்பை ஊற்றி இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க பாருங்க, நமக்கு சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.